வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் திருமுண்டீச்சரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வாம்பிகை உடனுறை ஸ்ரீ சிவலோகநாதர் ஆலயமாகும். இவ்வூரானது கிராமம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. தேவாரம் பாடப்பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது 19வது தலமாகும். மூலவர் சிவபெருமான் சிவலோகநாதர், முண்டீச்சுரர், முடீசுவரர் போன்ற நாமங்களாலும் அம்மன் சவுந்தரநாயகி, கானார்குழலி, செல்வாம்பிகை என்ற நாமங்களிலும் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பிரம்மா, இந்திரன் வழிபாடு செய்த தலமாகும். தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் அமராமல் ரிஷப வாகனத்தில் அருள் பாலிக்கிறார். திண்டி முண்டி இருவருக்கும் இங்கு சிலை உள்ளது. பழமையான கல்வெட்டுகளில் இது திருமுடீஸ்வரம் என வழங்கப்படுகிறது. சிவனின் தேவார பாடல் பாடப்பெற்ற 274 சிவாலயங்களில் இது 230வது தேவார தலமாகும். இத்தலத்தின் மீது அப்பர் தேவார பாடல் பாடியுள்ளார். யார் அந்த திண்டி முண்டி என்ற வினா எழும்பும். அவர்கள் வேறு யாருமில்லை, சிவபெருமானின் வாயிற்காவலர்கள்தான். இந்த திண்டி முண்டி இத்தலத்தில் வழிபாடு செய்துள்ளனர். முண்டி வழிபட்டதால் இத்தலம் முண்டீச்சரம் எனப்பட்டது. முடீச்சரம் என்பதே இத்தலத்தின் புராண பெயராக இருந்துள்ளது. இதுவே காலப்போக்கில் திருமுண்டீச்சரம் என மாறியுள்ளது. துவாபர யுகத்தில் சொக்கலிங்கம் என்ற மன்னன் வேட்டைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது இங்குள்ள குளத்தில் அதிசயமான ஒரு தாமரை மலரை கண்டுள்ளான். உடனே தன் சேவர்களை அனுப்பி அந்த மலரை பறித்து வர கட்டளையிட்டான். அவர்களால் அந்த மலரை பறிக்க இயலவில்லை. மலர் குளத்தையே சுற்றி வர ஆரம்பித்தது. இதனால் அந்த மன்னனே நேரில் சென்று அந்த மலரின் மீது அம்பு விட்டான். மலரின் மீது அம்பு விட்டவுடன் அந்த குளம் முழுவதும் செந்நிறமாக மாறிவிட்டது. இதனை கண்ட மன்னன் அவ்விடத்திலேயே மயங்கி சரிந்தான். அந்த மலரின் நடுவில் லிங்கம் இருப்பதை கண்டு அந்த குளத்தின் கரையிலேயே கோவில் கட்டி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். லிங்கத்தின் மீது மன்னன் விட்ட அம்பின் அடையாளம் இன்றும் உள்ளது. இதனால் இறைவன் முடீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இப்பெயரே கல்வெட்டில் மவுலி கிராமம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மவுலி என்றால் முடி அல்லது கிரீடம் என்று பொருள். காலப்போக்கில் மக்கள் மவுலியை விட்டுவிட்டு கிராமம் என அழைக்கத் தொடங்கினர்.
இங்கு விநாயகப் பெருமான் வரசித்தி விநாயகர் என்னும் நாமத்தோடு வீற்றிருக்கிறார். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒரு வித்தியாசமான அமைப்பாக நுழைவு வாயிலில் விநாயகரும் முருகரும் இடம் மாறி அமைந்துள்ளனர். முருகப்பெருமானின் இடது கை நவரச முத்திரையுடன் உள்ளது. கோவிலின் அமைப்பே சோமஸ்கந்தர் அமைப்பில்தான் உள்ளது. சிவபெருமான் சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் நடுவில் முருகப்பெருமான் சன்னதி அமைந்துள்ளது. பிரகாரத்தில் விநாயகர், முருகர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகம், ஐயனார் மற்றும் துர்க்கை சன்னதிகள் தனித்தனியே உள்ளன. நடனத்திலும் இசையிலும் ஆர்வமுள்ளவர்கள் இத்தல அம்மனை வழிபாடு செய்தால் அதில் சிறந்து விளங்கலாம் என நம்பப்படுகிறது. வீரபாண்டியன் என்ற மன்னனுக்காக சிவபெருமான் பொக்கலம், அதாவது திருநீற்று பை அளித்துள்ளார். இதனால் சிவபெருமானுக்கு பொக்கலம் கொடுத்த நாயனார் என்ற பெயரும், ஆற்றின் கரையில் கோயில் இருப்பதால் ஆற்றத்தலை மகாதேவர் என்ற பெயரும் உண்டு. இத்தலத்தின் தல விருட்சம் வன்னி மரமாகும். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் மற்றும் முண்டக தீர்த்தம் ஆகும். கோவில் காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும், அதேபோல் மாலை 6 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இப்பொழுது இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என வரைபடம் மூலம் தெளிவாக பார்க்கலாம். கிராமம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. விழுப்புரத்திலிருந்து அரசூர் வழியாக திருவெண்ணைநல்லூர் செல்லும் பேருந்தில் ஏறினால் கிராமத்தில் நாம் இறங்கிக் கொள்ளலாம். விழுப்புரத்திலிருந்து கிராமம் சரியாக 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அல்லது விழுப்புரத்திலிருந்து நேரடியாக திருவெண்ணைநல்லூர் செல்லும் பேருந்தில் சென்றாலும் நாம் கிராமத்திற்கு செல்லலாம். விழுப்புரத்திலிருந்து திருவெண்ணைநல்லூர் 19 கிலோமீட்டர் தொலைவு. திருவெண்ணைநல்லூரிலிருந்து கிராமம் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது தவிர திருக்கோவிலூரிலிருந்து அரசூர் செல்லும் பேருந்தில் நாம் கிராமத்திற்கு செல்லலாம். திருக்கோவிலூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமம், திருவெண்ணைநல்லூர், திருக்கோவிலூர் இது மூன்றுமே தேவாரம் பாடப்பெற்ற தலங்களாகும். கிராமம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி நடந்து செல்லும் தொலைவிலேயே கோவில் அமைந்துள்ளது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தேவாரம் பாடப்பெற்ற பழமையான இத்திருத்தலத்திற்கு சென்று இறைவனை தரிசித்து அவனருள் பெற்று வளமுடன் வாழுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறவாது லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.